ஹாய் விவாஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் பாருங்கள், இன்றைக்கி ஐஸ்கிரீம் கருப்பட்டி சேர்த்த ஐஸ்கிரீம் தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஒரு பக்கம் அரை லிட்டர் பால் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் நான் மண் சட்டியில் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். அந்த கருப்பட்டி பனம் கருப்பட்டி தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அது பாகுப்பதம் நல்லா கொதித்து அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நான் ஐஸ்கிரீமே இந்த மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். மண் சட்டிலேயே ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், கஸ்டர்ட் பவுடர் தனியாக ஒரே ஒரு ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு திக்னிங்காக மட்டும்தான் நான் இதை எடுத்துக்கிறேன். இது ஃப்ளேவர் இல்லாத கஸ்டர்ட் பவுடர் தான். வேணும்னா நீங்கள் வெண்ணிலா ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா ஃப்ளேவர் சேர்த்தோம்னா அந்த கருப்பட்டியோட டேஸ்ட்டு தெரியாது, அதனால நான் சேர்க்கலை. அதை வந்து தனியாக ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா சுண்டை கிண்டிடுவோம். ஒன்று ஒன்றும் இந்த ஐஸ்கிரீமில் ஒன்று ஒன்றும் தனியாக பண்ணணும். அப்போ தான் பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். பாலை காய்ச்சி ஆற வச்சுட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி கருப்பட்டியும் ஆற வைக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடரும் இதையும் நீங்கள் நல்லா கலந்து அதையும் ஆற வச்சு எல்லாத்தையும் ஒன்று கலக்கும் போது தான் பால் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா சூடோட பாலில் நீங்கள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக அது திரிஞ்சிரும். திரியிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கருப்பட்டி சேர்த்தாலே கொஞ்சம் திரிஞ்சிரும். அதனால தான் எல்லாத்தையும் நீங்கள் ஆற வச்சுட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. ஆற வச்சதை வந்து நல்லா நீங்கள் அடித்து கலந்து நீங்கள் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிளெண்ட் பண்ணி இந்த மாதிரி நுர வர அடித்து ஒவ்வொரு ஒரு பவுலில் தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி கருப்பட்டி நல்லா வடித்து அது நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். அந்த கருப்பட்டி எடுத்து இந்த மில்கோடு சேர்த்து ஐஸ்கிரீம் மிக்ஸோடு சேர்த்து அந்த கருப்பட்டி சேர்த்து இதையும் நல்லா அடிச்சுக்கிட்டு அந்த மண் பாத்திரத்துலேயே இதையும் சேர்த்துருவோம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நார்மல் ஐஸ்கிரீமோட கருப்பட்டி சேர்த்த ஐஸ்கிரீம் செம்மையாக இருக்குது. கருப்பட்டி சேர்த்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க. அந்த டேஸ்ட்டு வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ இந்த மண் சட்டிலே இப்படியே வச்சுட்டோம்னா ஒரு 1 ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து மீண்டும் ஒரு பாக்ஸில் செட் பண்ணி ஃப்ரீசரில் வைக்கிறோம். ஃப்ரீசரில் வைக்கும்போதே இன்னொரு வாட்டி எடுத்து ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து எடுத்து நல்லா மிக்சியில் பின்னையும் அடித்து வச்சிங்கன்னா அந்த ஸ்மூத்னஸ் வரும். இப்படியே வச்சோம்னா உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து கெட்டி ஆகாது. அதனால் அதுக்கு நான் சின்ன சின்ன என்கிட்ட மண் சட்டி மண் கலயம் இருந்துச்சு. அதுலேயும் இந்த ஐஸ்கிரீம் நான் செட் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு பின்னையும் மிக்சியில் அதை எடுத்து நல்லா ஃபைனாக அடித்து அடுத்த நாள் ஓப்பன் பண்ணி இதை பார்க்கும்போது பாருங்கள், சூப்பரான ஸ்மூத்தான கருப்பட்டி சேர்த்த ஐஸ்கிரீம் செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு. நீங்கள் கடையில் வாங்கினா கூட நீங்கள் உங்களுக்கு வந்து அதில் என்ன சேர்க்குறாங்கன்னு கூட தெரியாது. இது வீட்டில் இதே மாதிரி நீங்கள் பண்ணி ஹைஜீனிக்காக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டு யார் யாருக்கு பிடிக்குதுங்கிறத நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான கருப்பட்டி கலந்த ஐஸ்கிரீம் தயார். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு எங்களுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.